அனைவருக்கும் வணக்கம். நட்ஸ் ஆரோக்கியமானதுதான். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு கையளவு சாப்பிட வேண்டும் என்ற அளவுகளை மறந்து சிலர் அதிகம் எடுத்துக்கொள்வதும் உண்டு. இப்படி அளவுக்கு மீறி எடுத்தால் என்ன ஆகும் தெரியுமா? அதிகமாக நட்ஸ் சாப்பிடும் போது அதில் உள்ள பைட்டிக் அமிலம் இரும்பு சத்து கிரகிப்பதை தடை செய்துவிடும். அன்றைய தினம் என்னதான் இரும்பு சத்து நிறைந்த உணவை எடுத்தாலும் பைட்டேட் சத்தானது காரணமாக எந்த பலனும் இல்லாமல் போகலாம். இதனால் சோர்வு, அனீமியா உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்படலாம். குறிப்பிட்ட அளவை காட்டிலும் நட்ஸ் சாப்பிடும் போது கலோரி அளவு அதிகரிக்கிறது. அளவுக்கு அதிகமான கலோரி கொழுப்பாக மாற்றப்பட்டு உடலில் சேகரித்து வைக்கப்படும். எனவே அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டால் உடல் எடை திடீரென அதிகரித்துவிடும். நட்ஸ் செரிமானமாக தாமதமாகக்கூடிய உணவுப் பொருள். இதில் உள்ள பைட்டேட்ஸ் மற்றும் டேனின் சத்துக்கள் வாயுக்களை உருவாக்கி வயிறு உப்புசத்தை ஏற்படுத்தலாம். இதில் அதிக அளவு கொழுப்பு சத்தும் உள்ளது. இது வயிற்றுப்போக்கை ஏற்படுத்த காரணமாகிவிடும். தினமும் 20 கிராம் அளவுக்கு சீராக நட்ஸ் சாப்பிடுவதே சிறந்தது என்கிறார்கள் உளவியல் நிபுணர்கள். ஒரே நட்ஸ் வகையை மட்டும் 20 கிராம் சாப்பிடாமல் நட்ஸ் கலவையாக சேர்த்து 20 கிராம் தினமும் சாப்பிட்டு வந்தால் ஊட்டச்சத்துகள் சரிவிகிதமாக கிடைக்கும். சாப்பிடும் போதும் சாப்பிட்டு முடித்தவுடனும் சாப்பாட்டிற்கு முன்னரும் நட்ஸ் சாப்பிட வேண்டாம். ஒவ்வொரு உணவு வேளைக்கும் இடையில் சாப்பிட்ட 2 மணி நேரத்திற்கு பின்பும் அடுத்த உணவு வேளைக்கு 2 மணி நேரத்திற்கு முன்பும் நட்ஸ் சாப்பிடலாம். நட்ஸ் நல்லது என்பதை கேள்விப்பட்டு ஒரே நாளில் 100 கிராம் நட்ஸ் உண்பதும் பிறகு ஒரு மாதத்திற்கு நட்ஸ் சாப்பிடாமல் இருப்பதும் நல்லதல்ல. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.